savukku sankar என்ன சொன்னான்னா, malathi யும் nithish உம் வந்து வேலைக்கு வர்றதுக்கு பயந்துக்கிட்டு மிரட்டப்பட்டாங்க, வேலைக்கு வர வந்து வராமல் வந்து போயிட்டாங்க, வேலையை விட்டு போயிட்டாங்க, வேலையை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு ரீலை விட்டான். அது சொன்ன ரெண்டே நாளில் அம்பலத்துக்கு வந்துச்சு. ரெண்டு நாள் கூட இல்லை, ஒரு நாள்லேயே அம்பலத்துக்கு வந்துடுச்சு. வந்து பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க. இது கிட்டத்தட்ட வந்து அவர் ஒரு ஜூனியர் சவுக்கு சங்கர்னா அவன் தன்னை நினச்சிக்கிட்டு அது தருதலைன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து கே கேட்பார் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் தருதலைன்னு ஏன் சார்
அது அப்படி தான் இருக்குது. அதை பேசுறதை வச்சு தெரியுது இல்லை சார், யார் யாரை விமர்சனம் பண்ணணும்னு ஒரு தகுதி தராதரம் இருக்குது, ஓரளவு தகுதி தராதரம் இருக்குது. இந்த malathi, இந்த nithish, சவுக்கு இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோவை போட முடியாதுன்னு இருக்கு. சவுக்கு மீடியாவே நடத்த முடியாதுன்னு இருக்குது. அப்போது ஒரு சார்பாக நீங்கள் வந்து கேட்டால் வந்து குறிப்பிட்ட ஒரு காவல்துறை அதிகாரிகளை நீங்கள் அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு முறை வழக்கு போட்டுட்டாங்கன்றதுனாலே அதையே நம்ம பேச முடியாதுல்ல. அவங்களே பிடிச்சிக்கிட்டு வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் அதிகாரின்னு பேசுவீங்க, நக்கல் அடிப்பீங்க, அது எதிர்க்க ரெண்டு பேரை உட்கார வச்சு சிரிக்க சிரிக்க வச்சுக்கிட்டு பார்த்து தானே இருக்கிறோம். சேனல் இல்லாமல் போனது வருத்தம் இருந்தால் கூட இவரும் லிமிட்டு தாண்டிட்டாருங்க. அந்த ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இவரும் வந்து லிமிட்டை தாண்டிட்டாரு, வரம்பு மீறி போயிட்டாரு.
வரம் மீறி பேசுறாரு?
அப்போ வந்து நீதிமன்றமே வந்து அவருக்கு அறிவுரை சொல்லணும்னு சொன்னால் அப்போ அங்கே யார்கிட்ட கோளாறு இருக்குது? அவங்க அம்மா கிட்ட தான் கோளாறு இருக்குது. பிரச்சனை பிள்ளைய வந்து வளர்க்குறது எல்லாரும் அப்படி தானே சார் சொல்லுவாங்க. என் பிள்ளை தப்புனா என்ன தான் சார் சொல்லுவாங்க, எப்படி பிள்ளைய வளர்த்துறாம இருக்குது. இது எல்லாருக்கும் நடக்கிறது தானே. நான் சரியில்லைன்னா என் தாய் தந்தையர் தான் சொல்லுவாங்க. பொதுவாக சொல்கிறோம், ஒழுக்கம் இல்லை. ஒழுக்கம் கட்ட நீங்கள் மூணு பேரும் உட்காந்துக்கிட்டு நான் மயிறு வந்து நீங்கள் அடுத்தவனை குறை சொல்கிறது நான் கேட்குறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் திறனாய்வாளர் திருமிகு Cheguvera Jaisankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சித்தார்த்.
நண்பர்களே, இப்ப என்னாச்சுன்னா ஒண்ணும் இல்ல,
நண்பர்களே,
அப்படிங்கிற மாதிரி savukku sankar அவர்களுடைய மீடியால இருந்து நெறியாளர்களாக இருந்தவர்கள் எல்லாம் விலகிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது.
ஆ ம் ஏங்க மொத்தமே வந்து இணையத்திலிருந்து சவுக்கு மீடியாவே விலகி இருக்குங்க. அதானே உண்மை. அது ஏன் தனியாக வந்து நெறியாளர்கள்
இல்ல ஏற்கனவே ஒரு தடவை வந்து இல்ல ஏற்கனவே ஒரு தடவை சவுக்கு மீடியாவை நாங்க மூட போறோம் அப்படின்னு சொல்லி மூடி ஒரு கம்பேக் கொடுத்தாங்க.
அது பல முறை சொல்லுவாங்க. அது இது இது கூட எவ்வளோ நாளுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு ஸ்டண்ட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பு வேறு இடத்துலேருந்து வந்ததுனால இனி இந்த ட்ராமாலாம் நான் மூடிட்டேன், நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், இதுமாதிரி கூட சந்திக்க மாட்டேன், இவ்வளோதான் அவ்வளோதான், எங்கள் பணம் இல்லை, என் கேமரா தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிலாம் அந்த கதைலாம் இனிமேல் இவன் சொல்ல முடியாது.
இந்த ஸ்டண்ட்டை நம்ம நம்பலாம்.
யார்? சவுக்கு. ஏன்னா இந்த முறை வந்து வழக்கு சம்பந்தமாக ஒரு சிக்கல் ஏற்பட்டதுனால அதையே கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வையாளர்களை ஏமாத்துறதுக்கு ஒரு பொய் சொன்னான். என்ன சொன்னான்னா, savukku sankar என்ன சொன்னான்னா, malathi யும் nithish உம் வந்து வேலைக்கு வர்றதுக்கு பயந்துக்கிட்டு மிரட்டப்பட்டாங்க, வேலைக்கு வர வந்து வராமல் வந்து போயிட்டாங்க, வேலையை விட்டு போயிட்டாங்க, வேலையை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு ரீலை விட்டான். அது சொன்ன ரெண்டே நாளில் அம்பலத்துக்கு வந்துச்சு. ரெண்டு நாள் கூட இல்லை, ஒரு நாள்லேயே அம்பலத்துக்கு வந்துருச்சு. உண்மை அது கிடையாது. வழக்கில் நீதிமன்றத்தில் இவங்க போட்ட அஃபிடவிட்டு, எதிர்த்தரப்பில் வந்து இவர் மீது வழக்கு தொடுத்த அரசு தரப்பில் வந்து வச்ச அந்த அஃபிடவிட், இதெல்லாம் வந்து மனுக்கள், எதிர்மனு. ஸோ வந்து இதெல்லாம் தான் வந்து சேர்த்து தான் நீதிமன்றம் போட்ட உத்தரவுக்கு உத்தரவுப்படி இவங்க வந்து மறுபடியும் அந்த மூன்று பேர், அதாவது ஒரு வழக்கில் விளக்கமாக சொன்னால் ஒரு வழக்கில் வந்து சேர்ந்து ஒரு வழக்கில் ஒரு கூட்டாளிகளாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெயில் கொடுக்கும்போது மீண்டும் இவங்க வந்து என்ன கண்டிஷன்ஸோ அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணால் அந்த கண்டிஷன் படி பெயில் கண்டிஷன் படி இவங்க வந்து உட்கார முடியாது. யார்? malathi யும் அந்த nithish ஒரு பையன் இருக்கான்ல, இவங்க மூணு பேரும் வந்து உட்கார முடியாது. மற்றபடி அந்த பையன் வந்து அவன் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கிறான். ஏற்கனவே இருந்தவங்களோட அந்த சின்ன பையன் ஒருத்தன் இருக்கிறான்ல, அந்த பால்முகம் மாறாத ஒரு பையன் இருக்கிறான்ல, அவன் வந்து அவன்லாம் நெறியாளர்.
ம்.
எது இருக்கு, நம்ம என்ன சொல்கிறது, நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவன்லாம் உட்கார வச்சு கொஞ்சமான பேச்சாடாக பேசணுங்கன்னா அவன் வந்து பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க. இது கிட்டத்தட்ட வந்து அவர் ஒரு ஜூனியர் சவுக்கு சங்கர்னா அவன் தன்னை நினச்சிக்கிட்டு அது தருதலைன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து கே கேட்பார் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் தருதலைன்னு ஏன் சார்?
அது அப்படி தான் இருக்குது. அதை பேசுறதை வச்சு தெரியுது இல்லை சார், யார் யாரை விமர்சனம் பண்ணணும்னு ஒரு தகுதி தராதரம் இருக்குது. ஓரளவு தகுதி தராதரம் இருக்குது. நான் வந்து தகுதி தரம் கேட்டேன், ஒரு காவல்துறை சார்ந்த அதிகாரிகளை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கு.
ம்.
சவுக்கு சங்கருக்கு அந்த தகுதி கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். நான் தகுதின்றது வயதை சொல்ல நான். நீங்கள் ஒருத்தர் குற்றம் சாட்டி கை நீட்டி குற்றம் சாட்டுறீங்கன்னா நீங்கள் சுத்தமாக இருக்கணும் சார் முதல்ல.
கை முழுக்க அழுக்காக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரை படைஞ்ச கையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவனுக்கு நீட்டுவீங்களா? அவனே ஒரு திருடன், அவங்க கூட வந்து இவன் வந்து அவங்ககிட்ட சம்பளம் வாங்குறவன் எப்படி இருப்பான்?
ம்.
உங்களை வேலைக்கு கூப்பிட்டா நீங்கள் எங்கே வேணாலும் போயிடுவீங்களா சார்? நான் கேட்குறேன் உங்களை, உங்களை வேலைக்கு கூப்பிட்றாங்க சார், வாங்க சார் வந்து கொஞ்சம் ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருக்கிறோம் கூட வாங்கன்னு சொன்னால் போயிடுவீங்களா நீங்கள்?
ம். முடியாது, முடியாது.
ஏன்னா ஜெயிலுக்கு போகணும்.
ம்.
ட்ரக்கு கொஞ்சம் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம், இது அது ஏதோ பெத்த மட்டைனா ஏதோ சொல்கிறானுங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம், ஆ மெத்த பெத்த மட்டைனா அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் சார், கொஞ்சம் வாங்க உங்களுக்கு மாதம் சம்பளம் தரணும்னா நீங்கள் போயிடுவீங்களா நீங்கள்?
மெத்தம்பட்டமைன். மெத்தம்பட்டமைன். முடியாது.
அவன் நல்லா தெரியுது, அவன் வந்து பிளாக்மெயிலர் தெரியுது. அவன் மீடியான்ற பேரை வச்சுக்கிட்டு இருக்கிற அதிகாரிகள்லேருந்து அமைச்சர்லேருந்து எல்லாருக்கும் கட்டிங் போடுறதுக்காக அவன் வந்து அந்த மீடியாவே அதுக்கு தான், அந்த சவுக்கு மீடியான்றதே அதுதான், புரியுங்களா? மக்களுக்கு செய்தியை கடத்துறது அவன் நோக்கம் கிடையாது. இது மாதிரி வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கணுன்ற நோக்கம் தான் அவனுக்கு. அவன் வாழ்க்கையிலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சுத்தம் கிடையாது. அவன் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்லேயும் வந்து ஒரு ஒரு ஸ்டெபிள் கிடையாது, நிலையானது கிடையாது. அதிகாரிகளை வந்து பிளாக்மெயில் பண்ணுறான், வந்து அமைச்சர்களை பிளாக்மெயில் பண்ணுறான். இப்படி இருக்கும்போது பல முறை நீதிமன்றமே வந்து கண்டிச்சிருக்கு. நீதிமன்றம் அதுவும் கடைசியாக இப்போ அறிவுரை சொல்லணும், அவங்க அம்மா அறிவுரை சொல்லணும்னு சொல்லி நீதிமன்றமே அறிவுறுத்துது. அப்படிப்பட்ட நபர்கிட்ட வந்து இவன் வந்து வேலைக்கு சேர்றான்னா வந்து அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? நான் கேட்குறேன்,
ம்.
எப்படிப்பட்டவனாக இருப்பான் சொல்லுங்க பார்க்கலாம்.
புரியுது.
உண்மையிலேயே ஒரு இந்த இந்த வயசு உள்ள பசங்க என்ன நினைப்பான்னு கேட்டால், நம்ம எதிர்காலம் வந்து
பாழாயிருமோ?
பாழாயிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து பார்த்து வேலைக்கு சேருவாங்க.
ம். ம்.
எதிர்காலம் ரொம்ப முக்கியம் இல்லை.
கண்டிப்பா.
ஒரு போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ஃப்யூச்சரே போயிடும்னு சொல்லிட்டு போய் வந்து ஏதாவது எதிர்பாராத ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டா கூட போய் கையில் காலில் விழுந்து பெற்றோர்களே போய் கூப்பிட்டு வந்துடுவாங்க. இது தருதலன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வேறு யாருன்னா வேலைக்கு அனுப்புவாங்களாப்பா? சவுக்கு சங்கட்ட வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் பெற்றோர்கள் யாராவது அனுப்புவாங்களா?
முடியாது, முடியாது. ம்ஹ்ம்.
பேரண்ட்ஸ் யாராவது அனுப்புவாங்க? எங்கே பாருங்க சவுக்கு சார், ஏய் போய் போய் எங்கே போய் வேலைக்கு போகிறான் பாரு, அவன் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, போலீஸ் வந்து விரோதம் இருக்குது, அதிகாரிகள் விரோதம் இருக்குது, அமைச்சர்கள் விரோதம் இருக்குது, அங்கே போய் போகிற ஆளுங்கட்சி விரோதம் இருக்குது, எல்லாமே விரோதம் இருக்கும், அவங்ககிட்ட போய் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை வருவாங்க.
ம்.
அது தாண்டிய வேலைக்குன்னா தருதல் அது, சரிங்களா? அதுக்கப்புறம் பேசுகிற வார்த்தைகள் பார்க்கணும். அதில் பேசுகிறது யாரை நங்கடிக்கிறது, யாரை கிண்டல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஸோ அதனால் நான் இது வந்து இந்த malathi, இந்த nithish, சவுக்கு இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோவை போட முடியாதுன்னு இருக்குது.
ம்.
சவுக்கு மீடியாவே நடத்த முடியாதுன்னு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எதுக்காக உங்கள் மேலே வழக்கு போடுறாங்க, அந்த வழக்குலேருந்து நீங்கள் வந்து என்ன நீங்கள் வந்து அஃபிடவிட் கொடுக்குறீங்கன்னு இருக்குது. புரியுதா சொல்கிறது?
ஓகே.
அந்த அஃபிடவிட் நம்ம கொடுத்துட்டோம்னா அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும், அதை தாண்டக்கூடாது.
ம். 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 ம்.
பெயிலுக்காக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, சிறை போகாமல் பெயிலுக்காக நீங்கள் எல்லாம் சிறையில் சிறைக்கு போகிறீங்க, உங்களுக்கு பெயிலில் நீங்கள் உங்களை அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் அது முன்ஜாமீனாக இருக்கட்டும் அல்லது சிறைக்கு போயிட்டு பெறக்கூடிய வந்து வந்து ஜாமீனாக இருக்கட்டும், நம்ம என்ன அஃபிடவிட் நம்ம கொடுக்குறோமோ அந்த அஷூரன்ஸ் கொடுக்குறோமோ நீதிமன்றத்துக்கு அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பெயில் கேன்சல் ஆகும், திருப்பி ஜெயிலுக்கு போகணும்.
ஓகே. ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் வந்து இவங்க பிரித்து விட்டாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? அதை வந்து இனிமேல் வந்து சவுக்கு நமக்கு ஒன்றும் savukku sankar மீடியாவை நடத்துறதுனாலையோ நடத்த நமக்கு அதை பற்றி ஒரு பொருட்டு கிடையாது. ஆனால் இங்கே பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வருத்தம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ savukku media வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவர் வந்து நாட்டு நடப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
இன்னொரு சொல்லாடல் ஒன்று இருக்கு, என்னன்னா வந்து இதே மாதிரி பல ஊடகங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே.
பாருங்க, ஒரு விஷயம் இருக்குது, யார் அந்த சொல்ல சார், எந்த ஊடகமாக சரி, நீங்கள் மக்களுக்கான வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா சித்தார்த் பிரச்சனையே கிடையாது சித்தார்த். சும்மா அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ அரசை எதிர்த்து யாரும் பேசுறியா சார்? நான் கேட்குறேன். இப்போ திமுக அரசு வந்து எதிர்த்து யாரும் பேசவே இல்லையா? எல்லாம் பேசி தான் இருக்கிறாங்க. நீங்கள் வன்மத்தோடு பேசுறது தான் சவுக்கு சங்கருடைய பேச்சுக்கள் எல்லாம்.
அப்படி அப்படின்னா அவங்க இன்னொரு பாயிண்ட் சொல்லுவாங்க, என்னன்னா வந்து அப்போ கடந்த காலகட்டத்தில் அதிமுகவுக்கு எதிராக நாங்கள் பேசணும், ஆனா இன்னைக்கு நாங்கள் திமுகவுக்கு எதிராக பேசுறோம், நாங்கள் எங்களோட வேலைக்கு தானே செய்யறோம்னு சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது சார். எந்த சார் திமுக வரட்டும் அண்ணா திமுக வரட்டும் சார், கடந்த காலத்துலேயும் வந்து ஏன் அதிமுக ஆட்சி காலத்தில் மாரிதாஸ் மேலே வழக்கு போடலையா? அதுக்கப்புறம் பெயில் அனுப்புகிறாங்கிறது ஒரு விஷயம். ஏன் அப்போ அவரும் தான் கைது, அவரும் தான் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு தொடரலையா? ஸோ எல்லாருமே நான் சொல் திமுக அரசு, நான் மீண்டும் நான் சொல்கிறேன், திமுக அரசாக இருக்கட்டும் அண்ணா திமுக அரசாக இருக்கட்டும், நீங்கள் ஆட்சிக்கு எதிராக நீங்கள் வந்து குற்றம் சாட்டலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அதுக்கான எவிடன்ஸ் ஆதாரத்தோடு இருந்தால் ஆதாரத்தோடு தாராளமாக பேசலாம், அதில் ஒன்றும் வந்து தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் வன்மம் இருக்குல்ல, ஒரு வெஞ்சன்ஸோட பழி பழி தீர்க்கணுன்ற நோக்கத்தோட. இப்போ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் மத்திய அரசையும் சாடுங்க, மத்திய அரசு எவ்வளோ குறைகள் இருக்குது அதை பேசுங்க, மாநில அரசை பேசுங்க, கடந்த காலத்தில் எதிர்கட்சி தலைவர் இருந்திருக்கும் போது அவங்க அடித்த ஊழல் எவ்வளோ இருக்குது அதையும் பேசுங்க, எல்லாத்தையும் பேசுங்க சார் நீங்கள். அப்போ தான் நீங்கள் நடுநிலை கூட வேண்டாம். இப்போ நடுநிலைன்றதே இப்போ வந்து அது இதுவாகிடுச்சு. இது நடுநிலை வேண்டாம், நியாய பார்வையோட பாருங்கள் ஒரு விஷயத்தை, நியாயத்தோட பேசுங்க. அப்போது ஒரு சார்பாக நீங்கள் வந்து கேட்டால் வந்து குறிப்பிட்ட ஒரு காவல்துறை அதிகாரிகளை நீங்கள் அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு முறை வழக்கு போட்டுட்டாங்கன்றதுனாலே அதையே நம்ம பேச முடியாதுல்ல. அவங்களே பிடிச்சிக்கிட்டு வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் அதிகாரின்னு பேசுவீங்க, நக்கல் அடிப்பீங்க, அது எதிர்க்க ரெண்டு பேரை உட்கார வச்சு சிரிக்க சிரிக்க வச்சுக்கிட்டு பார்த்து தானே இருக்கிறோம். ஸோ அதனால் இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன, சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம், ஐயோ ஒரு நியாயத்தை சொல்கிறவருக்கு நேர்மையை சொல்கிறேன். இப்போ நான் கேட்குறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நாட்டு நடப்பே தெரியாதா? savukku sankar பேச நிறுத்தினா நாட்டு நடப்பே, இப்போ நானே இருக்கேன், நான் பேசுறது நிறுத்திட்டு தான் உங்களுக்கு நாட்டு நடப்பே தெரியாதா கேட்குறேன் நான். இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க வன்மத்தோடு பேசக்கூடாதுன்ற நான். அது நல்லா தெரியுது. வெஞ்சன்ஸுக்காக வந்து savukku sankar பேசுறது வெஞ்சன்ஸ்.
வந்து ஹெல்த்தை காரணம் காட்டுறீங்கன்னு சொன்னால் நல்லா புரிஞ்சிக்கணும். சில பேர் இந்த இந்த முன்ஜாமீன் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஜெயிலுக்கு போயிட்டு இருந்து வெளியில் வரும்போது அஃபிடவிட் போடுவாங்க, பெயில் பெட்டிஷன், அதாவது என்ன பெயில் அனுப்பணுன்றதுக்காக போடுவாங்க. அப்போ போடும்போது பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு பத்து அம்சம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு அம்சம் சொல்லுவாங்க. நான் ஒருவன் தான் வந்து என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு, அதாவது பணம் ச அதாவது ஊதியம் பெறக்கூடியவன், ஒரு கா ஒரு ரீசன் ரீசன் ஜென்ரலாக ஒரு பத்து ரீசனில் இதெல்லாம் வரும். முதல்ல அதை சொல்லிடுவாங்க குடும்பத்தினர்னா, எனக்கு வயதான அப்பா அம்மா இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டாங்க, அவங்கள நான் கவனிக்கணும், ரெண்டு. மூணாவது ஒன்று கேட்டால் எனக்கு கிட்னி சரியில்லை, சட்னி சரியில்லை, இது எனக்கு லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, இதில் ஹார்ட்டில் இது பிரச்சனை இருக்குது, அது பிரச்சனை இருக்குது, ஹெல்த்து, அவங்களுடைய ஹெல்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து பிள்ளைகள் இருக்கிறாங்க, இல்லை ஃபிசிக்கலி சேலஞ்சு, இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது என்ன வீட்டில் ஏதாவது வேறு ஏதாவது சிக்கல் இருந்துச்சுன்னா அதை வந்து போடுறது. இப்படி ஒரு அஞ்சு கண்டிஷன் வந்து இதெல்லாம் வந்து கருணை அடிப்படையில் இதெல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இனிமேல் நான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய மாட்டேன்னு அஷூரன்ஸ் கொடுக்குறது. அதாவது பெயிலை விடக்கூடிய விடுறதுக்கான காரணங்களில் வரும்போது இதெல்லாம் வந்துடும். சம்பா சம்பாதிக்கிற அந்த ஏர்னிங் பிரச்சனை வந்துடும், வருமானம். அதுக்கப்புறம் வந்து வயதான பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா, நோய்வாய்ப்பட்ட வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா, தனக்கு ஏதாவது நோய் இருந்ததுன்னா, இப்படி இதெல்லாம் காரணங்கள்லாம் போட்டு அதுக்கப்புறம் அஷூரன்ஸ் கொடுப்பாங்க. நான் இது வந்து இனி எதிர்காலத்தில் இந்த மாதிரியான இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டேன், இதை நான் வந்து பொய்யா புனையப்பட்டிருக்கு, நான் வந்து எனக்கு வந்து நீங்கள் பெயிலில் விட விடணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனாங்க. இதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கும். யார் பெயில் பெட்டிஷன் போட்டாலும் அந்த பெயில் பெட்டிஷனில் இதெல்லாம் இருக்கும். அப்போது அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து நோய்வாய்ப்பட்டவன்னு சொல்லி நீங்கள் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உலக்க மாதிரி வந்து நீங்கள் வந்து சவுக்கில் உட்காந்து சேனலில் உட்காந்து பேசுனீங்கன்னா என்ன ஆகும்? ஹெல்த் கண்டிஷன் சொல்லி தானே நீ வந்த. அப்போது அதனால தான் ஜோக் காமிச்சிது, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டு இருக்கிற மாதிரி, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துருக்கிற மாதிரி, சிக்கல் இருக்கிற மாதிரி அப்படிலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சட்டையை போட்டு வந்து உட்காந்து இங்கே பேசுகிறது, மீசையை எப்படி முறுக்கி விட்டுட்டு பேசுகிறது. இந்த பேசும்போது இந்த மீசையை முறுக்கி வர்றதுலாம் இருக்குல்ல, என்னடாடே பூனை கூட இருக்கிறா மீசை, இது இருக்கா இல்லையா சார்?
இருக்கு.
புலிக்கும் இருக்குது, அது வேறு விஷயம். பூனைக்கு இருக்கு இல்லை, மீசை இருக்கா இருக்கா? ஆனால் சொல்கிறேன் நான், அது ஒரு பெரிய ஒரு அது மாதிரி மீசையை அப்படியே முறுக்கி விடுது. மீசையிலடா ஆன்மத்தனம் இருக்குது, கட்டினா பொண்டாட்டியோட வாழ்றதுல தான் இருக்குது ஆண்மையே. இது அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மைனா நீ வேறு, அந்த ஆண்மையோடு சேர்ந்து ஆளுமை எப்போ எங்கே இருக்குன்னு கேட்டினா, நீ ஒரு மனைவியோட குடும்பத்தோடு வாழணும் வாழணும் அதுதான் வந்து வீரம். மீசை இப்படி முறுக்கிறதெல்லாம் வந்து வீரம் கிடையாது. புரியுதா சொல்கிறது? பக்கத்தில் எதிர்க்க இன்னொருத்த பொண்டாட்டி உட்கார வச்சுட்டு மீசையை முறுக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய வீரம் கிடையாது.
எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேர்மை தவறாமல் இருக்கணும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் நம்ம வந்து இன்னொரு மனிதரை வந்து நம்ம வந்து காயப்படுத்தாமல் வாழணும். நம்ம பேச்சுக்கள் இருந்து நம்ம செயலிருந்து அடுத்த மனுஷனை காயப்படுத்தக்கூடாது. அப்படிங்க அது காயப்படுத்துறீங்கன்னா அதுக்கு ஏதாவது நீங்கள் உண்மையான காரணம் நியாயம் இருக்கணும். அதுக்காக ஒருத்தருடைய ஊழலை சொல்லக்கூடாதா, அவன் தப்பு செஞ்சால் சொல்லக்கூடாதான்னு அதுக்கு அடிப்படை காரணம் ஏதாவது உண்மையான ரீசன், நியாயமான வந்து ஆதாரங்கள் ஏதாவது இருந்து அதை சொல்லணும். நீங்கள் உங்களை எதிர்த்து ஒரு வழக்கு போட்டாங்கன்றதுனாலே காவல்துறை அதிகாரிகள்லாம் வன்மத்தோடு பேசுறது, பழி தீர்க்கிறதுக்காக வந்து கேட்டால் கேலி பண்ணுறது, கிண்டல் அடிக்கிறது, நான் கேட்குறேன் இதெல்லாம் தப்பு. ரொம்ப அது எல்லை மீறி. நான் இப்போ எல்லாரும் பரவலாக சொல்லக்கூடியதுன்னு கேட்டேன், இந்த மக்கள் வந்து எப்படி வேணால் பேசுவாங்க, நிலையான பேச்சு இருக்கணும் மக்கள்கிட்ட வந்து கேட்டேன். பெரும்பாலான ம வந்து மனிதர்கள் கேட்டால் சேனல் இல்லாமல் போனது வருத்தம் இருந்தால் கூட இவரும் லிமிட்டு தாண்டிட்டாருங்க அந்த ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இவரும் வந்து லிமிட்டை தாண்டிட்டாரு, வரம்பு மீறி போயிட்டாரு.
வரம் மீறி பேசுறாரு.
அப்போ வந்து நீதிமன்றமே வந்து அவருக்கு அறிவுரை சொல்லணும்னு சொன்னால் அப்போ அங்கே யார்கிட்ட கோளாறு இருக்குது?
ம்
அவங்க அம்மா கிட்ட தான் கோளாறு இருக்குது. பிரச்சனை பிள்ளைய வந்து வளர்க்குறது எல்லாரும் அப்படி தானே சார் சொல்லுவாங்க. என் பிள்ளை தப்புனா நான் என்ன தான் சார் சொல்லுவாங்க, எப்படி பிள்ளைய வளர்த்துறாம இருக்குது, இது எல்லாருக்கும் நடக்கிறது தானே. நான் சரியில்லைன்னா என் தாய் தந்தையர் தான் சொல்லுவாங்க, ஒழுக்கமாக வளர்க்கல பிள்ளைய அப்படி தான் சொல்லுவாங்க. இயல்பு தானே இது, எல்லாருக்கும் வர்றது தானே. அவங்க அம்மாவை நம்ம பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு இன்னொருத்தன் பொண்டாட்டி, அது டைவர்ஸ் ஆகி கூட இருக்கட்டும், தாலி கட்டாமல் தானே வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறான், அதை அவங்க அனுமதிக்கிறாங்கல்ல. அவங்க அம்மா கேட்டால் இது தனிப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லிங்க. நீ மட்டும் நான் வந்து ஒரு அதிகாரிகளை வந்து தனிப்பட்ட வாழ்க்கை நீ பேசலையா? நீ கடந்த காலத்தில் பேசலையா? கடந்த காலத்தில் எவ்வளோ பேச்சுகள் இருக்குல்ல. ஆ இதுதான் இங்கே கோளாறு. ஒரு யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட உண்மையாக இருக்கணும் சார். கட்டின பொண்டாட்டிக்கிட்டேயும் முதல் பொண்டாட்டிக்கிட்டையும் இல்லை, ரெண்டாவது பொண்டாட்டிக்கிட்டையும் இல்லை, இது மூணாவது வந்து இருக்குது. அதில் உட்கார வச்சுட்டு இதை உட்கார வச்சுட்டு அந்த இங்கே இந்த இவர் வந்து malathi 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 இந்த ஏதோ இந்த திரிசூலம் படத்தில் வந்து சுமதி சுமதி அப்படின்னு வாங்கும்போது சீனை ஓட்டியிருந்தா எவ்வளோ நாளைக்கு? ஆனால் பாவம் சில பேர் வருத்தப்படுறான். malathi யை பார்த்து யாரெல்லாம் சொல்லி விட்டுருந்தானுங்களோ, இது சவுக்கு சங்கருடைய வீடியோ வந்து லட்சக்கணக்கில் மக்கள் பார்க்கறதுக்கு பார்வையாளருக்கு எப்போ வந்தது? எப்போ வந்தது? malathi வந்து உட்காந்தோடனே malathi யை பார்க்கறதுக்கு ரியாக்ஷனு, இவர் பேசுறதுக்கு malathi போடக்கூடிய ரியாக்ஷனுக்கு இதுக்காகவே வந்து ஒரு கூட்டம் வந்துருச்சாங்க பார்வையாளர். உண்மைதான். நீங்கள் அதை கமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கமெண்ட் பண்ணக்கூடிய வர்ணனையிலேயே வந்து malathi கன்னத்தில் குழி விழுதுன்னு ஒருத்தன் போடுறான் சார். உண்மை சார், நீங்கள் எடுத்து பாருங்க சார். malathi ஏன் வந்து மேட்சாக இருக்குது, ட்ரெஸ்ஸு மேட்சாக இருக்குன்னு பேசுகிறான். கமெண்ட்டில் போய் பார்க்கல நீங்கள், கமெண்ட்டில் இருக்குது சார். அதுவாடா முக்கியம். ஒரு நாட்டு நடப்பை பேசுறதுக்கு ஊடகம் வச்சுருக்கிறீங்களா? சொல்கிறேன் சார், கமெண்ட்டில் போய் பாருங்கள்.
ஸோ இதெல்லாம் வந்து ஏன் malathi முகம் சோகமாக இருக்குன்னு போடுறான். அடப்பாவிங்க, இப்படியெல்லாம் போட்டு அப்போ பார்த்தீங்களா, கருத்துக்காக savukku sankar வீடியோவை பார்க்கல, இதுக்காக தான் பார்க்குறான். இப்போ எல்லாருக்கும் அதான் வருத்தம், malathi பார்க்க முடியல என்ற வருத்தத்தில் பல பேர் இருக்கிறோம். Savukku Media பார்க்கல கூட பரவாயில்ல, malathi பார்க்க முடியல, பல பேரோட வருத்தம் அதுதான். நமக்கு எங்கே நான் இப்போவும் சொல்கிறேன் சார், நமக்கு வந்து நம்ம நம்ம குழந்தை நம்ம ச நம்ம சகோதரி மாதிரி தான், நம்ம சிஸ்டர் மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். பொதுவாக சொல்கிறோம், ஒழுக்கம் இல்லை. ஒழுக்கம் கட்ட நீங்கள் மூணு பேரும் உட்காந்துக்கிட்டு நான் மயிறு வந்து நீங்கள் அடுத்தவனை குறை சொல்கிறது நான் கேட்குறேன்.
இந்த சகோதரர்கள்னு சொல்றீங்க, அப்புறம் நீங்களே இப்படி கடுமையா பேசுறீங்க.
அப்போ அதெல்லாம் பேசணும் சார், இதெல்லாம் சொல்லணும் சார். மயிருன்றது கெட்ட வார்த்தை கிடையாது. திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், ஒரு கோபமான ஒரு அறச்சீற்றம் அப்படி வச்சுங்க, அறச்சீற்றம். நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணும்ல சார். நான் இப்போ பேசுகிறேன் சார், நான் கேரண்டி கொடுப்பேன், என் ஒழுக்கத்துக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். நீங்கள் மேக்ஸிமம் மினிமம் ஒன்றா எடுத்துங்க, ஸ்கேல் வச்சு அளந்துங்க. எல்லா நமக்கும் கோபம் வரும், ஆத்திரம் மூத்திரம் எல்லாம் நமக்கும் கூட வரும், உண்மை தானே? பல ச சக மனிதன் தானே நம்ம, எல்லா ஆசாபாசங்களும் உள்ளவன் தான். ஆனால் ஊடகம்னு நம்ம வரும்போது நம்ம வந்து ஒரு அறத்தை பின்பற்றணுமா இல்லையா? நீங்கள் சகட்டு மேனிக்கு நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து கேலி கிண்டல் பண்ணுவீங்களா? நீங்கள் நீங்கள் ஒரு உயர் அதிகாரி, யார் நான் குறிப்பிட்டு நான் சொல்ல, ஒரு உயர் அதிகாரி இந்த நாட்டோட ச வந்து தமிழ்நாட்டோட வந்து அல்லது ஒரு நகரத்தோட சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறவர் நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் கேலி கிண்டல் நீங்கள் பண்ணீங்கன்னா அதோட விளைவு என்ன ஆகும் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். ஒரு உயர் காவல் பொறுப்பில் இருக்கிறவர், இந்த இந்த நாட்டோட சட்டம் ஒழுங்கு அவர்கிட்ட தான், அவர் தான் வந்து பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறாரு. இந்த நகரத்தோட சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற இடத்துல, நான் குறிப்பிட்ட அதிகாரி நம்ம சொல்ல வேண்டாம், சரியா? அவரை நீங்கள் வந்து நீங்கள் தரம் தாழ்ந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் தரம் தாழ்ந்து பேசுகிறீங்க, கேலி கிண்டல் பண்ணுறீங்கன்னா இதில் விளைவு என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம், என்ன ஆகும்?
இப்படி கடுமையாக தான் இருக்கும்.
பொறுக்கிகள் ரவுடி பசங்கள்லாம் அதை ரொம்ப ரசித்து கொண்டாடுவானுங்க.
ம்.
இந்த ரவுடிகள் பொறுக்கிகள் இருக்கிறானுங்கள்ல, சட்டத்துக்கு புறம்பாக செயல்படக்கூடிய இந்த சமூக விரோதிகள் இருக்காங்க. அந்த சமூக விரோதிகள்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவானுங்க. பத்தியா பரவாயில்லையா அண்ணன் சூப்பர்யா, யார் savukku sankar கமிஷனரே போட்டு சும்மா அப்படியே வறுத்துட்டாரு, பொறிச்சிட்டாரு. அப்போ அது என்ன ஆகும்னா அவனுக்கு பயம் போயிடும், பயம் போயிடும் சார்.
போலீஸ் மேல இருக்கிற பயம் போயிடும்.
சார் ஒரு வீட்டில் ஒரு தகப்பன் இருக்கிறான்னா அந்த தகப்பன் வந்து பலவீனமாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, குடிச்சிட்டு வந்து ரோட்டில் படுத்துருக்கிறான்னு சொன்னால் அந்த வீட்டோட மதிப்பு என்ன ஆகும்?
ம்.
அவன் வந்து ஒரு பொறுப்பில்லாத இருக்கிறான், இல்லை பலவீனமாக இருக்கான், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அந்த வீட்டோட தலைவன் வந்து பலவீனப்பட்டிருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், பலவீனப்பட்டிருக்கிறான், இல்லை இன்னொருத்தர் வந்து பலவீனப்படுத்துகிறான்னு வச்சுங்க, எது வீட்டில் இருக்கிறவனா போட்டு அடிச்சிடறான்பா, அந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஏதோ ஒரு வகையில் தன்னுக்குத்தானே வந்து பலவீனமோ அல்லது இன்னொருத்தரால் பலவீனப்படுத்தப்படுறாருன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டோட குடும்பத் தலைவர், அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பகுதியிலே பலவீனமான ஒரு குடும்பமாக அது பார்க்கப்படும். உங்களுக்கு ஏதோ கருத்து சுதந்திரம் இருக்குன்றதுனால நீங்கள் வந்து ஒரு உயர் போலீஸ் அதிகாரியை வந்து நீங்கள் தரம் தாழ்ந்து இழிவுபடுத்தி கேலி கிண்டல் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கல்ல, இதனுடைய விளைவு என்ன ஆகும் தெரியுமா சார்? நீங்கள் இது நமக்கு நாமே கொடுத்த பாதுகாப்பு சார். இந்த commissioner, D G P, high court, supreme court, சட்டத்துறை, இது எல்லாமே வந்து நமக்கு நாமளே பாதுகாப்பு நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம். நமக்கு நாமளே ஒரு வேலி போட்டு வச்சுருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் இப்போ அது எல்லாத்தையும் நீங்கள் பலவீனப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கங்களேன், நம்ம வந்து சாதாரண குடிமகனுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அத்தனை அரசு அமைப்புகளையும் நீங்கள் வந்து பலவீனப்படுத்துனீங்கன்னா அது மிகப்பெரிய பேராபத்தாயிடும். சமூக விரோதிகள் மதிக்க மாட்டான், என்ன பெரிய இது அப்படி ஆயிடும். பார்வையாளர் ஏன் இன்க்ரீஸ் ஆகிறாங்க புரியுது உங்களுக்கு? நல்ல மனிதரும் யோசிப்பாங்க நான் சொல்கிறத, குறைகள் இருக்கும். அதுக்காக ஊழல் அதிகாரிகள் சொல்கிறான் வந்து நம்ம அவங்கள சுட்டி காட்ட வேணாமான்னு, அது எல்லாமே செய்யலாம். அதுக்கு ஒரு முறை இருக்குது, அதுக்கு ஒரு வரம்பு இருக்குது,
எல்லை இருக்கு, முறையும் இருக்கு, எல்லையும் இருக்கு.
எல்லை இருக்குது. உனக்கு பிடிக்கிறதுனாலேயே வந்து நீ எல்லாத்துக்கும் நீ சொல்கிற பேய் கதைலாம் நான் தான் சொன்னேன் முதல் முதல்ல, இது இவன் சொல்கிறது பேய் கதை சொல்லிட்டு இருக்கிறான்ட்டு. இன்றைக்கி சொல்கிறான் வந்து ஃபெலிக்ஸ் என்னன்னா, ஏன்னா ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டான்ல இப்போ இன்றைக்கி சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா, அவர் வந்து தவெக குறித்து அவர் சொல்கிறதெல்லாம் பொய், மற்றதெல்லாம் மெய்யா. ரெண்டு பேரும் உட்காந்து பேசி பேசி தான் நீங்கள் வந்து பல துறைகளை வந்து பலவீனப்படுத்தணும், அரசு துறைகளை பல துறைகளை பலவீனப்படுத்துனீங்க. ஆட்சிக்கு எதிராகவே நீங்கள் சார், நீங்கள் ஆட்சி நிர்வாகம் பண்ணும்போது சில குறைகள் இருக்கும் சித்தார்த். நானும் தான் சொல்கிறேன், நான் கூட தான் சொல்கிறேன், நேற்று கூட சொல்கிறேன். இன்றைக்கி ரெண்டு பிரதான கட்சிகள் வந்து கூட்டணிக்காக மற்ற கட்சிகளுக்கு போய் வந்து இது காலில் விழ வேண்டிய அவசியம் என்ன? அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சிகள் தான் சார் இங்கே இருக்கிற விசிகா வந்து பாமக, டிஎம் தேமுதிக, இன்னும் இன்னும் பல கட்சிகள் எல்லாம் கூட்டணி போய் விழும்போது நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊழல் கட்சிகள், கொள்ளையடித்த கட்சிகள், அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொகுதியும் தொகையும் கொடுத்து வேலைக்கு வாங்குறாங்கன்னு பேசுகிறேன். இது உண்மை தானே? யாராவது மறுக்க முடியுமா இதை? இதுதான் எதிர்ப்புன்றது, இப்படி தான் இருக்கணும். இங்கேயும் போட அங்கேயும் போட ரெண்டு பக்கம் இருக்கணும். பணத்தை வாங்கிட்டு அந்த பக்கம் பேசுறது இந்த பக்கம் வாங்கிட்டு அப்படி பேசுறதுலாம் கிடையாது. இங்கே பல பேர் அப்படி தான் சுற்றிட்டு கிடக்குறான். இது கேட்டால் வந்து அது வர வியாக்கியா வியாக்கியானம் பண்ணுறான். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல பணம் வாங்கிட்டு அங்கே விசுவாசமாக இருக்கணுமா? ஏன் வாங்காமே இருக்கலாமே?
வாங்காமே இருக்கலாமே. பணத்தை வாங்கியிருந்தால் விசுவாசமாக இருக்கணும் அவசியம். பணம் வாங்காமல் கூட விசுவாசமாக இருக்கலாம். ரெண்டு பக்கத்தையும் விசுவாசத்தை காட்டுங்க, ரெண்டு பக்கமும் எதிர்ப்பை காட்டுங்க, இல்லை எல்லா பக்கமும் எதிர்ப்பை காட்டுங்க. எல்லா கட்சியும் நீங்கள் விமர்சனம் பண்ண அரசியல் நீங்கள் பத்திரிகையாளர்னா எல்லா எல்லாரும் செய்கிற தப்பை நீங்கள் சொல்லணும் சார். நீங்கள் அப்போ ஒரு சைடு மட்டும் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ ஆட்சிக்கு எதிரான இருக்க குறைகளை மட்டுமே நீங்கள் கண்டுபிடிச்சி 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 திமுகவுக்கு எதிராக பேசணும், திமுக எதிராக பேசணும், திமுக ஆட்சிக்கு எதிராக பேசணும். பாருங்கள் இன்றைக்கி பாருங்க என்னாச்சு, இன்றைக்கி வரைக்கும் என்னாச்சு. ஒரு வட மாநில கும்பல் எங்கேயோ இருந்து வந்து ஒரு குடும்பத்தோட ஒருத்தன் வரான். அவன் வந்து ஒரு ஒரு கட்டிடத்தில் இருக்கக்கூடியவன் ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு விவகாரம். அதுக்கப்புறம் அவன் வந்து கொண்டு போய் போடுறான். அதுக்கப்புறம் காவல்துறையை வந்து நடவடிக்கை எடுத்து அதை விசாரணை பண்ணுறாங்க. இது இதில் எங்கே வந்து ஆட்சி அதிகாரம் வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு தவறிட்ட தவறிட்டாங்க சொல்ல முடியும்? இது ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி சார். இது ஒரு கட்டிடத்துக்குள்ளே நடக்கிற ஒரு ஒரு crime இது. இதில் வந்து நீங்கள் அதிக உடனே பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்நேரம் வந்து savukku sankar உட்காந்தானா இந்நேரம் சொல்லியிருப்பான். இது அந்த வட மாநிலத்தில் வந்து அந்த குடும்பத்தோடு வந்து இது பண்ணதை வந்து கேட்டால் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுவான். எங்கே பேச முடியுமோ அங்கே தான் பேச முடியும். போக்குவரத்து ஸ்தம்பிக்குதுங்க, போக்குவரத்து காவலர் யாருமே இல்லைங்க, ரோடே ஸ்தம்பிக்குதுங்க, அங்கே நீங்கள் சொல்லுங்கள். இங்கே எங்கெங்க போலீஸை காணோம், டிராஃபிக் போலீஸை காணோம் கேளுங்க. நடுராத்திரியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட வந்து ஐசோலேஷன் பகுதியில் அவன் வந்து குடும்பத்தோடு வந்து இருக்கிறான். அந்த கட்டிடத்தில் அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு கிரைமில் வந்து நடக்கிறது ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு crime நடக்குது சார், எப்படி தெரியும்? ஒரு காமன் சென்ஸ் வேணாம். அதுக்கப்புறம் அவன் பாடியை கொண்டு வந்து இங்கே போடுறான் அங்கே போடுறான்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ போலீஸ் நம்மக்கிட்ட இல்லை. ஒவ்வொரு தனி மனுஷனுக்கு பின்னாடியும் வந்து ஒரு போலீஸை போகிற அளவுக்கு போலீஸே கிடையாது. எல்லாம் இந்தியா முழுவதும் crime நடக்குது. அதனால் இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். எவ்வளோ நம்ம வந்து வழக்குகள் இந்த நிமிடம் கூட எங்கேயாவது ஒரு சட்டத்துக்கு ஒரு ஒரு குற்ற நிகழ்வு நடக்கலாம். எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து குறை சொல்லணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா உட்காந்து சொல்லலாம். வசமாக உட்காந்து ஒரு கால் மேலே கால் போட்டுன்னு உட்காந்துக்கிட்டு எதிர்க்க ரெண்டு மூணு பொம்பளைங்களை உட்கார சொல்லிட்டு பேய் கதை சொல்லிட்டு அஹஹான்னு சிரிச்சுட்டு உடனே அவங்க கிக்கி கிக்கின்னு சிரிச்சுட்டு இப்படியே போயிடலாம். ஒரு பொறுப்பாக பேசணும் உட்காந்து. நீங்கள் அதிகாரிகளை நீங்கள் பலவீனப்படுத்துறது சமூக விரோதிகளுக்கு ஊக்கமளிக்குமா இல்லையா? அதைத்தான் savukku sankar பண்ணது, அதைத்தான் பண்ணுது. எல்லா அமைப்பும் நீ வந்து குறை சொல்லுவியா? நீ கடந்த காலத்தில் நீ நீதிமன்றத்தை தான் நீ சொன்ன, நீதிமன்ற ஊழியர்களை பற்றி சொன்ன, நீதிபதிகளே பேசுன, நீ நீ எல்லாம் பேசுகிற, நீ எப்படி இருந்தேன்னு பார்க்கணும். ஆனால் நமக்கும் இவன் பர்சனலாக இவனை போய் அட்டாக் பண்ணுன்ற நோக்கம் இருந்ததுன்னா அது நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வன்மத்தில் பேசுகிற மாதிரி ஆயிரும், புரியுங்களா? இனிமேலாக நான் என்ன சொல்கிறேன்னா இந்த இந்த சவுக்கு சங்கருடைய பார்வையாளர்லாம் இப்போ எங்கே போயிட்டான் நான் கேட்குறேன். இப்போ இதுக்கு சொல்லுங்கள், இந்த பதினோரு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர், எட்டு லட்சம் பேர் பார்த்து பெருமை அழைக்கிறானுங்க, அவன்லாம் எங்கே போயிட்டான்?
எங்கே போயிட்டான்? அவனே ஏதோ ஒரு வீடியோ பார்த்துன்னு தான் இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் வியூவர்ஸ் அவ்வளோதான். savukku sankar இல்லையா இன்னொரு வேறு எவனோ ஒருத்தன் பேசுறத அவன் கேட்டுட்டு இருப்பான், அவ்வளோதான். அது ஒன்றும் நமக்கு வந்து ஐயோ இவர் பேச நாட்டு நடப்பே தெரியாமல் போயிடலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே பேசுறதுனால ஒன்றும் கிடையாது. நீ பேசுறதுனால தான் வந்து அப்படியே வந்து மொத்தமாக மாறிட போதானும் கிடையாது. நீ மாறுறதுக்காகவும் நீ பேசலை. உனக்கு ஒரு வன்மம் இருக்குது. என்ன சொல்லுவாங்களே, கரும்பு தின்ன கூலியான மாதிரி பண்ணால் ஒரு பக்கம் வந்து வியூவர்ஸ் மூலமாக பணமும் வருது, லட்சக்கணக்கில் வந்து வருமானமும் வருது. அதே சமயத்தில் உன்னுடைய வன்மத்தையும் தீர்த்துக்கலான்றதுக்காக தான் நீ பேசுறதுடைய விளைவு தான் இங்கே இது. அதனால் இந்த சவுக்கு மீடியாவை முடக்கினதுன்றது வந்து இது சட்டப்பூர்வமாக நடந்த விஷயம். இதை வந்து இது திமுக அரசு பண்ணுறதெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்லலாம் கடந்த காலத்தில். ஆனால் வழக்கு, அந்த வழக்கில் வந்து நீங்கள் நீங்கள் போட்ட முன்ஜாமீனுக்காக, சாரி ஜாமீனுக்காக நீங்கள் போட்ட அஃபிடவிட்டில் நீங்கள் கொடுத்துருந்த வா வந்து சத்தியப்பிரமாணம் படி அதுக்கு மீறி நீங்கள் போக முடியாதுன்னு நீங்கள் வந்து malathi வந்து வர முடியும். இப்போ malathi இப்போ புரியுது, இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? malathi யும் தேவையில்ல. இதில் முன்னாடி நீ தனியாக தானே பேசிகிட்டு இருந்த, அதே மாதிரி தனியாக பேசு, எவ்வளோ வியூஸ் வருதுன்னு பார்த்துருவோம் நம்ம. நீ மட்டும் சிங்கிளாக உட்காந்து பேச பார்ப்போம். நீ பேசவே முடியாது. ஏன்னா அங்கேயும் சட்ட சிக்கல் இருக்குது. ஏன்னா நீ போட்ட அஃபிடவிட் படி நீ சிறைக்கு போக போகாமல் இருக்கணும்னால சிறையிலேருந்து வெளியில் வரணுன்றதுக்காக நீ போட்ட அஃபிடவிட் உனக்கு எதிராக இருக்குது, அவ்வளோதானே தவிர இதில் தனிப்பட்ட முறையில் யாரும் எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் உன்னுடைய இயல்பான உன்னுடைய என்ன சொல்கிறேன், உனக்கே உள்ள அந்த என்ன சொல் அந்த அணு அணுகுமுறை இருக்கு இல்லையா, அந்த அணுகுமுறையில் நீ ஒவ்வொருத்தராக எழுந்த, annamalai எழுந்த, எடப்பாடி எழுந்த, இப்படி எல்லா திருமாவளவனை இழந்த, சீமானை இழந்த, இப்படி எல்லாரையும் இழந்து வந்து கடைசியில் எங்கே வந்து நிற்கிறேன்னு கேட்டால் malathi யோட நிற்கிறேன், அவ்வளோதான். கூட அந்த சின்ன பையன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஃபீடிங் பாட்டில் வந்து பாலை ஊற்றி கொடுத்தா அதை குடிச்சிட்டு இருப்பான் உட்காந்து, அவ்வளோதான். வேறு யாரும் கிடையாது. அவங்க அம்மாவை ஆங்கரை பயன்படுத்தவும் முடியாது. புரியுதா சொல்கிறது? நீ ஏன் பேச முடியாத போது எப்படி ஆங்கரை பயன்படுத்த முடியும்? இப்போ புரியுதுங்களா? கருத்து சுதந்திரம்ன்றது நாம தான் அதை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும். வரம்பு மீறி போகும்போது அந்த கருத்து சுதந்திரம் வந்து பார்த்திங்கன்னா முடக்கப்படும். இது இயற்கையாக வந்து நடந்திருக்கு, சட்டப்படி சட்டப்படி நடந்திருக்கு. Savukku Media இது யாருமே காரணம் சொல்ல முடியாது. இதுதான் உண்மை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.